இப்போ நாங்கள் கொத்து ரொட்டி போடுறதுக்காக வெங்காயம் பட்டை விட்டுட்டாங்க. அங்கால இஞ்சால வந்து பாபிக்யூ போதும், அங்கால அதே நேரம் கொத்தும் போதும்.
கத்திய பாருங்க, ரஜ்ஜி வெட்டுறது இந்த கத்தி, கொத்துக்கு ஓனியன் வெட்டுறது இந்த கத்தி, கேக் வெட்டுறது இந்த கத்தி, ஒரு டீசெண்டா.
அது ஓகே. என்ன ப்ரோ, இந்த வயசு இனி 23 வயசு ஆச்சு, கிளாட்டு வயசாச்சு, இனி என்னடா உனக்கு இதுகள் பார்க்குறது? கேக்கே கடன் பண்ணி தான் பட்டுறோம்.
இங்க எங்கட சீசத்தை பாரு.
இதில் கிஃப்ட்டு வேறு அவருக்கு கொடுப்போம். செஞ்சா என்ன தனியாக விடுவோம், இல்லாட்டி வேறு யாருமே செய்யணும். நான் குழம்பு. இப்போ நாங்கள் கொத்து ரொட்டி போடுறதுக்காக வெங்காயம் பட்டை விட்டுட்டாங்க.
அடே வேற பேக் இல்லையோ ஒன்றோடது சின்ன வெட்டாத டேய், இப்படி வெட்டாத.
வெங்காயம் பட்டி கொண்டிக்கிறோம். நான் தான்
நான் ஏ ரெண்டாவது கொத்தேக்கா கொத்து போடும் வெங்காயம்.
கட்டி போட்டு தூக்கி அப்படியே தள்ளி விட்டு போலாம், சத்தம் பண்ணாத.
அது அது நார்மலாக தானே மச்சான்.
கட்டி போட்டு தூக்கி தள்ளி விட்டு போலாம், ஒரு பிரச்சனை
இந்தாடே
கொத்துறது
இந்த பேக்ல
ஏம்பட்டு
வெங்காயம் சின்ன வட்டினா எப்பவும் நல்ல மச்சான்.
சின்ன சின்ன இதுல போடுவோம். இது வெட்டுறது இது
அஞ்சாம் குழம்புல இந்த வெங்காயம் வெட்டுக்கு அஞ்சானுக்கு விளங்கல இந்த
இப்ப இல்ல போடுறா டேய், அது ஒரு அடே
இந்த வெட்டுறாக்கள் யாரும் வந்துடுவாங்க.
வெங்காயம் வெட்ட பத்தி.
இந்தா.
அதான் பட்டிலாம் போடுறாங்க யாரும்.
ஓகே ஓகே, ரம்பா இல்லை இல்லை அவன் போட்டா தான் ரம்ப இல்லை.
ரொம்ப என்னதுங்கடா கொத்துக்கு?
நீ போடு, நீ போடு.
இல்ல இல்ல, நல்ல தேவையில்ல.
ஊர்ல சிக்கன் கறிக்கு தான் ரம்ப இல்லை போட்டுப்பான். இது என்ன ரம்ப இல்லையா, வாழை இலை வாங்கிக்கிறேன். என்ன அவ்வளோ வச்சா கிடக்கு, இவ்வளோ சின்ன பார்த்தேன்.
நரக்கு நரக்கு நல்ல இது பெருசு பெருசு பெருசு
இங்க எல்லாம் பெருசு தான்.
அது ஓகே.
கருவேப்பிலையா குறும்பா கொஞ்சம்.
இங்கே இப்போ மெயின் செஃப்,
ஏன்னா அவங்க குக் மாறின மாதிரி நாங்களும் கிளீன் பண்றது.
டேய் குப்பையா கீழே போடாங்க இதுல.
அப்ப எல்லாம் கீழே தான் போடுவாங்க.
அவங்க குக் அவங்க போட்டுட்டு போவாங்க, கிளீனர்ஸ் தான் கிளீன் பண்ணுவோம்.
அதுதான் எல்லாம் கீழே தான் போடுவாங்க.
இப்போ மெயின் செப்பை வந்து வெங்காயம் பட்டை விட்டபடியா இந்த சப் செப் வந்து பெரிய செப் எடுக்கிறா இங்கே.
போட ஒரு கேஸ் முட்டையா சும்மா போட்டு வதக்கி அடி.
அது உங்க எங்களுக்கு இங்கே போகாது துக்கு.
இது ஓகேடா.
ரேர் கூட
குக்கேனா எனக்கு எனக்கு வந்து மீடியம் வெல் வேணுமா?
இவன் ஒருத்தனுக்கு கருக்கி போட்டு கொடுப்போம்.
இது
எனக்கு மீடியம் பேர்.
வெல்டன் ஆக்கணும்னா மீடியம் வெல் it's okay.
கரண்டி பதிலா கத்தி.
பசியில் இருக்கேன், எதை தான் சாப்பிடுவேன் நான். ஏய் போஸ் பண்ணு, போஸ் பண்ணு.
விட்றா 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 குக்காட்டு. டேய் விட்றா, உட்காந்தா போட்டு நான்டா.
ஒருக்கா போட்டாச்சு.
தேவையில்லா வேலை பார்க்குறான்.
மரியாதை இல்லை, ஒன்லி வெங்காயம் மட்டும் தான் பண்றாங்க.
காய் சாப்பிடணும் இல்லை,
நான் என்ன தான் செய்யலாம். இப்போ
இது ரெடி ஆயிட்டு நீ ரெடி ஆகாத திருப்புற.
கொஞ்சம் மட்டும் தான்.
நாங்கள் படியால் பசியில் இருக்கிறாங்க இப்போ உடனுக்குடன் சமைச்சு கொடுக்குறோம்.
பசியில இருந்தா நல்லா இல்லை சமைச்சு தரணும். பசியில இருந்தா இப்படி சமைச்சாலும் சாப்பிடுவாங்களானே. அப்ப அங்க மொக்கையா சமைச்சு கொடுக்குறோம்.
ஆனால் அவங்க பச்சையாக சாப்பிட்றது நிற்கிறாங்க.
நானா இருந்தாலும் வேற வேலை. அங்கால இஞ்சால வந்து பாபிக்யூ போதும், அங்கால அதே நேரம் கொத்தும் போதும். ஏன்னா பொடியல் அப்படி பசியில இருக்கிறாங்க நிறைய நேரம். அங்கே போய் ஏமாற்றம் தானே. அப்போ நிறைய பசியில இருக்காங்க. சேம் டைம் பாபிக்யூ கொத்து.
ஓ போடு போடு போடு.
டேய் ஒரு கோப்பையில ஒரு கொத்தும் போட்டு அதை பாபிக்யூ போட்டு அடிக்கிறவன்.
கொஞ்சம்
கார் சட்டப்படியாமடா.
ஓகேயா?
யா
கொஞ்சம் கொஞ்சம் கறி போடும், கொஞ்சம் கறி போடும்.
இல்லை கறி நல்லா கிடக்கு.
அம்மா தூளே பண்டே கேக்குது மச்சான் எனக்கு.
டேய் இது காணாத நீ அனுவன்.
அது வாடி ஆறு ஒரு துண்டோ.
டேய், அது ஒண்ணும் செய்யலாம் மச்சி, அது விழுமாடா.
ஓகே ஓகே ஓகே.
அது ஓகே, அது ஓகே. டேஸ்ட் பார்த்து பாரு.
ஓகே, அவ்வளோதான். ஓகே, அடுத்ததாக வரேன். அடுத்த சொட்டுக்கு வரேன்.
கொத்து அந்த மாதிரியா? கொத்து அந்த மாதிரி வந்திருக்கு.
கரண்டி கிட்ட வர மாட்டாரு.
இந்த வீடியோ
அதை விட அந்த மாதிரி நான் பாவிக்கு இங்கே தயார் பண்ணி கொண்டிருக்கேன். பாஸ் ஓகே, நல்லா இருக்கா கொத்து? அண்ணா எப்படி கொத்து? ஓகே, கொத்து வேகல.
அது புள்ள கரெக்டியாச்சு.
கேக்குந்த ஃபேட் ஊத்துண்டு எரியுது.
We made it.
Made in Japan.
டேய் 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 டேய், இதான் செஞ்சா ஒரு ஆள் செய்யணும்.
மூஞ்சி எல்லாம்
இதான் நான் கோவம் பாடாது, ரைட்?
அது எரியுமாடா மாமா? ஓகேடா.
அது எரியும் தானே, இவங்க சரியா மச்சான், ஒன்றும் செய்யல.
நான் நீட்டா செஞ்சோன்னு தான் இங்கெல்லாம் இடிச்சு புகைச்சு.
கொழுப்பு கரைய கரைய எரியுமாடா.
அது அங்க
இனி செஞ்சா என்ன தனியாக விடுவோம், இல்லாட்டி வேற யாருமே செய்யணும். நான் குழம்பு
அது ஒண்ணும் செய்யல. அது
கொத்து அடி சும்மா சவுண்டு பிரிக்குதா கொத்து.
அது அவன் பிரிப்பான், அவன் கணக்கா பிரிப்பான். அவன் கொத்த காவாசியா பிரிக்கிறான், பிரிப்பாங்க.
மச்சான் எனக்கு ரெண்டு, இதுக்கு ரெண்டு பேரும்
தேவையில்லை. அடே மச்சான், எனக்கு ஒரு ஹோம்லெட் மச்சான், அப்படியே கையோட எனக்கு ஒரு ஹோம்லெட்.
ஏன் அந்த கீட்டுல போட்டா உண்டு.
இதுக்கு
ஓகே.
அஞ்சாண்ட சேவை எங்கள் நாட்டுக்கு தேவை. அவன் வந்து இந்த இடத்த கிளியர் பண்ணுறான். இங்கே வந்து அப்படித்தானே, எது நாங்கள் செஞ்சாலும் கிளியர் பண்ணி விடுவோம் இடத்த, ஒன்றும் விடக்கூடாது. இப்போ இவ்வளோ நேரம் ஒழுங்கான கொத்து வந்து ஒழுங்காக சாப்பிட்னாங்க. இப்போ அவங்க போட்டாங்க அந்த கல்லை மட்டும் கோடாளி, அந்த விறகு வட்டி கோடாளியை கொண்டு போகிற மாதிரி போட்டான். ரெண்டு கல்லையும் போட்டு மச்சான் டேய் வெங்காயத்தை போட்டே கொத்த வலிக்கிட்டான். அப்படி ஒரு கொத்து இதாக இருக்கிறான்.
ஆட தெரியாத மேட சரியில்லைன்ற மாதிரி கூட.
டேய் அவன் கொத்துக்காரன் ரொட்டியை போட்டு விட்டு கொத்துறதுக்கு அவன் சும்மா முட்டையை வச்சு கொத்தி கொண்டு நிற்கிறான்.
இந்த அப்படி பிடிக்கிறா, தட்டுறா, டைம் பிரிக்கிறா அப்படியே.
அட இது கூடி தெரியாடா, முட்டை ஓடுற கொத்து போட வந்துட்டேன்.
நீ கொத்தி கொண்டு
ஆ நீ நீ போய், நீ போய், நீ நான்
அப்படி
ஏண்டா அப்ப நான் அப்பதான்
செய்றேன்.
தட்டு தட்டு தட்டு
செஞ்சேன்.
டேய் வேணா கூட, வேணா கூட, டேய்
தட்டு தட்டு தட்டு.
ஏண்டா
வேணா கூட, டேய் வேணா கூட.
அப்புறம்
மச்சான் அந்த முட்டையை கத்தாடா.
ஓ
நசிக்கிறான் நசிக்கிறான்
ஏன்டா முட்டையை கத்தா?
இது என்ன முட்டுக்கா?
நான் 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 இந்த வாய்க்காணி செஞ்சு காட்டுறேன்.
நான் நடுவால காணல மச்சான், நடுவால காணல.
நசிக்கிறான் நசிக்கிறான். நீ நசிக்கிற மாதிரி.
இங்க இப்படி போட்டு இப்படி போட்டு எவ்வளோ இல்லை கோதுமை இருந்தா எடுக்கிறது.
ஓ அங்க கோதயம் இழுத்துறேன், கோதயம் இழுத்துறேன்.
இன்றைக்கு வந்து இவ்வளோ நாங்கள் செஞ்சேன்டா ஓசியில் ஏதோ ஃப்ரெஞ்சோடைய தான் செஞ்சோம். அது வந்து எங்கள் நண்பன்ட பார்ட்டி. என்ன பார்ட்டின்னு கேட்டிங்கன்னா பர்த்டே பார்ட்டி. இன்றைக்கு பர்த்டே. அப்போ அவருக்கு ஒரு அழகான ஒரு கேக் கொண்டு வேண்டி வச்சுக்கிறாங்க.
கேண்டில் சரியோடா.
அழகான பொம்பளை பிள்ளை அழகான கேட்டீங்களோ?
இவன் பொம்பளை பிள்ளை என்ன கேட்கின்றார், அதுக்கு நான் ஒன்றும் செய்யலாது.
வெங்க கேண்டில், எங்க கேண்டில்?
ஹேண்டில் வந்து ஒரு அதிர்ஷ்டவசத்தால அவங்க வந்து இவருக்கு ஹேண்டில் இல்லை, இவர்கிட்ட லெவலுக்கு இந்த ஹேண்டில் இல்லையா.
சும்மா அவ்வளோ காசு செலவழிக்கிறானே, இதுக்கு ஒரு கேக்கை வட்ட தானே இவ்வளோ பண்ணிட்டு வெட்டுறீங்க.
கேக் வெட்டத்தானே சரியில்லை தான், கேக் வெட்டத்தானே வேணும் மஜா, சரியில்லை தான்.
அதான் உங்களோட பிரச்சனை, அதான் உங்களோட பிரச்சனை. சரி ஓகே, அதுக்கு கத்திய பாருங்க. ஒரு ரச்சி வெட்டுறது இந்த கத்தி, கொத்துக்கு ஓனியன் வெட்டுறது இந்த கத்தி, கேக்கு வெட்டுறது இந்த கத்தி, ஒரு டீசெண்டா.
அது ஓகே. என்ன ப்ரோ இந்த வயசு இனி 23 வயசாச்சு, கிளாட்டு வயசாச்சு, இனி என்னடா உனக்கு இதுகள் பார்க்கறது? வெட்டி தள்ளி போட போற.
இப்படி போடுறேன். ஓகே, ஆடு வெட்டுற மாதிரி. ஓகே,
பேர்னது கேக்கு ஒரு கேக்கு அதுக்கு போன 1008 வெட்டு வெட்டுறான்.
லியோ லியோ வெட்டு தான் போட போறோம். லியோ
Okay guys, come here.
Location பெரிய லொகேஷன் ஆயிரம் இருந்து லொகேஷன் இல்லாம இதுதான லொகேஷன் அவருக்கு.
உண்மையா கேக்கு சின்னனா இருந்தாலும் நான் பெரிய லொக்கேஷன் பெரிய லெவல்லாம் வந்து நிக்கிறோம் வெட்டுறதுக்கு.
டேய் உங்க மேசையில ஏறப்படா காத்தி பாக். மேசையில ஏறப்படா குறைக்கணும் அப்படி.
கேக்கு சின்னன்னு சொல்ல முடியாது. இங்கே மொத்தத்தை பாருங்க, ஃபுல் சாக்லேட் அண்ட் நட்ஸ் போட வேண்டிக்கிறாங்க. விலை சொல்ல விரும்பல, ஏன்னா இது ரொம்ப எக்ஸ்பென்சிவ்.
நட்ஸ் அங்க இருக்கு, நட்ஸ் அங்க இருக்கு. டேய் நட்ஸ் அங்க காட்டு இருக்கா.
Totally nuts bro,
இதோ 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 totally not bro, totally not, totally not
சுத்தி நட்ஸ் உள்ளுக்கு இருக்கு, மிச்ச நட்ஸ் அது பார்க்கல. அது வெட்டினா வெட்டேக்க நட்ஸ் தெரியும். என்ன கேக் வெட்டுறதே ஒரு பெரிய விஷயம். அதுக்கு அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் நாங்கள் ஒன்றும் செய்யலாம்.
டேய்
பிறகு எங்க குக்கு வந்து குழம்பிடா, chef main chef குழம்பிடுவேன்.
bro. Bro சுக்காரம் bro, totally nuts இது.
டேய் டேய் இங்க வாங்க. அவன் அதை வந்து இப்போ கிளீனிங்ல நிற்கணும். அவைகள் எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் ஏத்துற இதுல நிற்கணும்.
மூந்தார் மூந்தார் மூந்தார்
பர்த்டேக்காரன் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கேன். பிளடி ஸ்வீட் அது வேற.
பிளடி
ஓகே ஓகே, அது ஒன்றும் செய்யலாம்.
லியோ லியோ லியோ
அது வேணும்னா ஒரு 25 ரூபா கேக்கு இதெல்லாம் நான் கேட்க தான் பண்ணுவேன். ஒன்றும் செய்யலாம்.
Bloody sweet.
இல்லை இல்லை, இப்படி பாட்டு பாடுங்க எல்லாரும்.
ஹாப்பி பர்த்டே
ரெண்டு லைட்
பாட்டு பாட்டு பாட்டு.
இருக்கா இருக்கா?
ரெண்டு லைட் அப்படி பாட்டெல்லாம் கேட்டு பாடுறாங்க.
டேய் லைட்டாக இருக்கு, லைட்டாக இருக்கு மச்சான், போடு.
என்னது லைட்டர்? ஏன் மனுதிரி கிடக்கும்? என்ன கேக்க கொளுத்துறதோ?
Happy birthday to you. Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday dear Noyan.
Happy birthday India குட்டி.
Happy birthday to
Happy birthday to you.
bloody sweet. Bar நாசமான கதை.
bloody sweet.
Happy birthday bro.
Video ஒன்று இருக்கவா?
Okay, happy birthday bro. Cake எப்படி இருக்கு?
ஆ.
Did you like cake?
வாங்க.
அந்த கிஃப்ட் வந்து டங்குக்கு வச்சாங்க, விழுந்து போச்சு. வேற இவங்க அது டிக்கில, அதாவது டிக்கில வச்சாது விழுந்து போச்சு. கேக்கே கடன் பண்ணி தான் பட்டுறோம்.
இங்க எங்கட டிஷர்ட் பாரு இங்க.
இதில் கிஃப்ட் வேற அவருக்கு கொடுப்போம். ஓகே, இந்தியா நாள் முடிஞ்சது. இனி வலிக்கிற போகிறோம். இனி திருப்பி ஒரு 4 மணித்தால் ஓட்டம் இருக்குது. பர்த்டே எல்லாம் சிறப்பாக முடிஞ்சது. இனி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay, see.